அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஷாபான் மாசத்திலே இருபத்தி ஒன்பதாவது நாள், பிறை பார்க்கும் நாள். இன்றைய நாள் பிறை பார்க்கும் நாள். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் சவுதியிலெல்லாம் பார்த்து இன்னைக்கு ரமலான் ஒன்றாக இருக்கிறது. நமக்கு அவங்களுக்கு பிறை பார்த்துட்டாங்க, நமக்கு இன்னைக்கு இருபத்தி ஒன்பது பிறை பார்க்கும் நாள். கேரளாவில் அவங்களுக்கு இன்னைக்கு முப்பது பிறை பார்க்க வேண்டியது, முப்பது பிறை முப்பதாயிருச்சு இன்னைக்கு அவங்களுக்கு தராவிய. ஆனால் நமக்கு வந்து பிறை இருபத்தி ஒன்பது, ஷாபா இருபத்தொன்பது, முப்பது ஆனால் தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க பிறை பார்க்கணும். இன்னைக்கு பார்த்து நம்ம பிறை பார்க்க இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு முப்பது பிறை பார்க்க வேண்டியதில்லை. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் பிறை பார்க்கும் நாள். எல்லா தமிழ்நாடு எல்லா பள்ளிவாசலையும் காசிகளும் நிர்வாகிகளும் சேர்ந்து பிறையை பார்க்கக்கூடிய ரஹ்மத்தான ஒரு நாளை பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு புனிதமான ரமலான் மாதமே வருக வருக. அந்த மாதத்தை பரிபூர்ணமான முறையிலே சலாமத்தான முறையிலே நோன்பு வந்து நாமளும் ஆரோக்கியமான நிலையிலே எல்லா நோன்பும் ஒற்று சக்தி கிடைச்சி தராவிய தொழுது குர்ஆன் அதிகமாக ஹத்தமில் முடித்து எல்லா அமலும் செய்யக்கூடிய நல்ல ஒரு ரமலானாக லைலத்துல் கத்ரா அடையக்கூடிய சஹருடைய நேரம் நல்ல பரக்கத்தான நேரம் நம்ம எல்லாம் பயன்படுத்தக்கூடிய சஹரு செய்யக்கூடிய இஃப்தார் நேரத்தில் துவா செய்து துவாவெல்லாம் கபூல் ஆகக்கூடிய பத்ரு சஹாபா கூடிய சிறப்பு அடையக்கூடிய எல்லா சிறப்புகளும் தானம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இன்னும் ரமலானில் நம்மெல்லாம் உம்ராவில் உம்ரா சென்று மக்காவில் நம்ம ரமலானுடைய காலங்களை கழிக்கக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க சௌபாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த உரிவான. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீதுல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إذا كان أول رمضان أول شهر رمضان لينظر الله إليه نظرة من نظر الله إليه لم يعذبه بعدا أبدا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு அல்ஃபா அல்ஃபா மர்ரா சுக்கு செய்யக்கூடிய ஒரு நாளாக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நம்ம நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் நம்மளை நம்மளிருந்து இறந்து போயிட்டாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. நமக்கு அல்லாஹ் அழகான முறையில் அந்த பெற பார்க்கக்கூடிய நாள் ரமதான்லாம் அடைவதற்கு அல்லாஹ் கிருபை செஞ்சானே, அவனுக்கு கோடி கோடி சுக்ரியாக்களை செய்யக்கூடிய நாளாக அல்லாஹுடைய இந்த முதலாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். இதாக்கான அவ்வல் ரமலான் யம்துருல்லாஹ் இலைஹி நதர், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான பார்வை. மன் நதர் அல்லாஹ் இலைஹி, அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தான பார்வை நம் மீது விழுந்து விட்டு விழுந்து விடுமையானால் நதரல் ஜன்னா, நமக்கு சொர்க்கமே காரணமாகும். இன்னொரு ஹதீஸ்ல லம் யுஅத்திபுஹு பஅதஹு அபதா, அவனுடைய கோப பார்வையிலிருந்து அதாபிலிருந்து நாம் எல்லாம் எப்போதும் பாதுகாப்பு பெற்று விடுவோம் என்று சொல்லக்கூடிய நபி மொழியை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம், பல முறையிலே சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அல்லாஹுடைய ரஹ்மத்தான பார்வை பார்க்கக்கூடிய நாமும் அல்லாஹுடைய பிறைய பார்க்கக்கூடிய ஒரு தினமாக, சக்கூடிய தினமாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் அந்த பிறையை பார்த்த உடனே அவனும் ரஹ்மத்தான பார்வை நம்ம மீது பார்த்துட்டோம்னு சொன்னால் அதுவே ஜன்னத்து காரணமாயிருவோம். இன்னும் அவனுடைய கோப பார்வை அதாவிலிருந்து நம்ம எல்லாம் எப்போதும் பாதுகாக்கப்பட்ட மனிதர்களாக ஆகிவிடலாம். இதுவே மிகப்பெரிய வெற்றி. அப்போ அந்த பிறையை பார்த்த உடனே இன்ஷா அல்லாஹ் பிறையை பார்த்த உடனே சொல்லக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அழகான இந்த நாள், அருமையான இந்த நாள், ரஹ்மத்தான இந்த மாதத்துடைய எல்லா சிறப்புகளும் துவா கபூலாகக்கூடிய புனிதமான அந்த மாதம் சொர்க்கமெல்லாம் திறந்து வைக்கப்பட்ட நிலையிலே, நரகத்தையெல்லாம் அடைக்கப்பட்ட நிலையிலே, சைத்தானுடைய சூழ்ச்சியெல்லாம் வழங்கிடப்பட்டு வீசப்படக்கூடிய இந்த புனிதமான ரமலான் நம்மளை நம்மளுடைய அந்த பெற பார்க்கக்கூடிய பொழுது அல்லாஹும்ம அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லா, அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யம்னி வல் ஈமானி والسلامة والإسلام وتوفيقي لما تحب وترضى ரப்பி வரப்புக அல்லாஹ் யா அல்லாஹ். இந்த பிறையை அபிவிருத்தியுள்ள பிறையாகவும் ஈமான் உள்ள பிறையாகவும் சாந்தியுடையதாகவும் ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு அருள் புரிந்து இந்த உனக்கு பிரியமுள்ளதாகவும் அது உன்னை பொருந்திய நிலையிலும் இந்த பிறையங்களுக்கு நீ தருவாயாக. புனிதமான ரஹமத்து பொருந்திய, பரக்கத்து பொருந்திய, அல்லாஹுடைய பாதுகாப்பு பொருந்திய ரமலானுடைய பிறையே வருக வருக. நம்ம பார்த்து இந்த துவாவை ஓதி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு அதிக அதிக நம்ம சுக்ருகளை சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று அழகான முறையில் நம்ம எல்லாம் சொல்லி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான அந்த முதலாவது பத்துடைய ரஹ்மத்து முதலாவது பார்வை பார்க்கிறோம்.
அந்த பார்வை நம்மெல்லாம் அடையக்கூடிய ஒரு நாளாக, சிறப்புக்குரிய ஒரு நாளாக நாமெல்லாம் பெற்று பரிபூர்ணமான முறையில் எல்லா நோன்பும் ஆரோக்கியத்தோடு நம்ம வைத்து எல்லா தராவியாவும் தொழுது கத்தமல் முடித்து குர்ஆனை ஓதி அது மாதிரி எல்லா ஏழை எளியோருக்கு தானம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக எல்லா மக்களும் சந்தோஷமான புன்முறுவலோடு சண்டை சச்சரவு இல்லாமல் நம்ம எல்லாம் எல்லோரும் பழகி நெருங்கி சந்தோஷமாக இந்த மாதத்தை நாம் எல்லாம் அடையணும். நோய் நொடி இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல், பொய் சொல்லாமல், புறம் பேசாமல், பித்தனா பேசாமல் நம்ம அமைதியான முறையிலே இருக்கக்கூடிய நேரங்களை அழகான முறையிலே சலவாத்துகளை ஓதி, குர்ஆன் திக்ருகளை ஓதி, நல்லதை செஞ்சு நல்லதை நினைத்து நல்ல ஒரு மாதத்தை உலக முஸ்லிம் எல்லோருக்கும் யா அல்லாஹ் நீ தருவாயாக. போர்க்காலங்கள் இல்லாத, இயற்கை சீற்றங்கள் இல்லாத, சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைச்சிருக்குது. வெயிலும் இல்லாமல், ரொம்ப வெயிலும் இல்லாமல், ரொம்ப குளிரும் இல்லாமல், சீதோசனம் நல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சவுதியிலே இன்னைக்கு செய்தியாக வாசிக்கிறாங்க. அழகான முறையிலே பெற பார்த்தோம், தராவியா தொழுதும் நோன்பு வைக்கிறதுக்கு மிதமான சூழ்நிலை நிலவப்படுகிறது. எந்த சூடும் அதிகம் இல்லை, குளிரும் அதிகம் இல்லை. நல்ல நல்ல ஒரு மாஹூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த வருஷத்தை தந்திருக்கிறான். அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை சொல்லி அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தான துவாவை ஓதுங்க. அல்லாஹும்ம ரஹம்னீ ரஹ்மத்திகி யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹுவே எங்களுக்கு ரஹ்மத் செய்வனுடைய முழுமையான ரஹ்மத் எங்களுக்கு தந்து அருள்வாயாக என்று அதிகமான முறையில் துவா கேட்கணும். தொழுகிற போதும் மற்ற நேரங்களில் நம்ம வந்து ஓதிட்டே இருக்கணும். அல்லாஹும்ம ரஹம்னா பொதுவாக மொத்தமாக ஓதும்போது, கூட்டம் ஓதும்போது அல்லாஹும்ம ரஹம்னா ரஹ்மத்திகி யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எவ்வளோ பெரிய விசாலமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கட்டித் தருகின்றார்கள். ரெண்டு மனிதர்கள் கியாமத்து நாளில் அல்லாஹ் நரகத்துக்கு அமுச்சு விடுவான். நரகத்துக்கு போங்க, ரெண்டு நரகவாதிய பாவிய நரகத்துக்கு அல்லாஹ் போக சொல்லிடுவான். அதில் ஒருத்தர் வேகமாக போவார், நரகத்துக்கு வேகமாக போகிறார். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுவான், ஏன் நரகத்துக்கு போகிற பயம் இல்லையா, அவ்வளோ லேசான நெருப்பு நினச்சியா, நான் வேகமாக போகிறேன். அப்போ அடியார் சொல்லுவார், அல்லாஹுவே துனியாவில் இருக்கும் போது தான் நீ சொன்ன, நான் ஒன்றும் கேட்கல, தொழுக சொன்னீங்க, நோன்பு வைக்க சொன்னேன், அமல் செய்ய சொன்னேன், ஹராம் செய்யக்கூடாது எல்லாம் சொன்னீங்க, நான் கேட்கல, அதனால தான் எனக்கு இந்த இந்த தண்டனை, நரக தண்டனை. இப்பயாவது உன்னுடைய சொல்லி நான் கேட்டோம்னு சொன்னால் எனக்கு சொர்க்கம் கிடச்சிருமே என்று நான் நான் வேகமாக போகிறேன். அல்லாஹ் அல்லாஹ் ரஹமத்துல்லா ஆலமீன். ஆமாம், அல்லாஹும்ம ரஹம்னா ரஹமத்திக்கு யா ரஹ்மான். அல்லாஹுவே எங்களுக்கு ரஹமத் செய்வாயாக, எங்களுக்கு ரஹமத்தை அருள்வாயாக. நம்ம துவா கேட்குற மாதிரி அந்த ரஹமத்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வாப்பா வா நீ சொர்க்கத்துக்கு போ தட்டிடுவான். நம்ம அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பாருங்க சகோதரர்களே, ஈமான்தாரிகளே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை மாதிரிலாம் யாருக்குமே இருக்காது. நரகத்துக்கு போகக்கூடிய அந்த நம்ம நரகவாதியை பிடிச்சி அல்லாஹ் கேட்பான், எப்பா நீ வேகமா போற? இல்லை அல்லாஹ், நான் துனியாவில் கேட்கல, இங்கேயாவது நம்ம முயற்சி கேட்டுட்டான், நான் ஜன நான் நான் சொர்க்கம் அடையலாம்னு நினச்சி தான் போறேன். அல்லாஹ் இறக்கப்பட்டான். அதான் அதான் ரஹ்மத்து. போப்பா நீ சொர்க்கத்துக்கு போப்பா அப்படின்னு தாட்டுவான். இன்னொருத்தர் வேகமா போவான், நரகத்துக்கு போவான். அப்ப அவர்கிட்ட அல்லாஹ் கேட்பான், ஏப்பா நீ நீ எப்பா நீ வேகமா போற, நீ நரகத்துக்கு போற, உனக்கு பயம் இல்லையா? இல்லை அல்லா, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, எப்போதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நிராசியாகாதீங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை தொட்டு நீங்க எப்போதும் நீங்க நிராசியாகாத நபராக இருங்க என்று அல்லாஹ் நீயே சொல்லியிருக்கிறாய். உன்னுடைய ரஹ்மத்து எப்போதும் எங்களை விடாது, எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அது உன்னுடைய சொல்லாக இருக்குது ரஹ்மானே. அதனால நான் தைரியமா நீ சொல்ல சொல்ல நரகத்துக்கு போறேன், உன்னோட ரஹ்மத்தை விட்டு நான் நிராசையாகிறேன். பாப்பா நீ சொர்க்கத்துக்கு பாப்பா. அல்லாஹுவே அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் சொல்லிட்டே இருக்கிற உம்மத்துகளே, நண்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலான் அந்த முதலாவது பத்தும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். எந்த அமலுக்கும் நம்மளால போக முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கொண்டே தவிர நம்ம யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. சஹாபாக்கள் கேட்பாங்க, நபி நீங்களுமா? நான் தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பொது அணைந்து பொதிஞ்சால்தான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருந்தால்தான் நானே சொர்க்கம் போக முடியும் என்று நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுத் தருகின்றார்கள் சகோதரர்களே. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான இந்த பெற ஒரு பார்வை பற்றுச்சுன்னு சொன்னா நமக்கு நலருகு ஜன்னா, சொர்க்கத்துக்கு காரணமாயிரும். வேதனை அதாபதெல்லாம் நம்ம எல்லாம் வெற்றி அடைந்து விடுவோம். அந்த பிறையை நம்ம பார்த்தோம் இன்ஷா அல்லாஹ். பார்த்த உடனே நல்ல முறையிலே உதுவோட நியத்தோட நம்ம சூரத்து ஃபத்தஹ ஒரு இருபத்தொன்பது ஆயிரத்தி சின்ன சூறா தான் சூரத்து ஃபத்தஹ வெற்றி நம்ம வெற்றி அடைந்து விடுவோம். எல்லா நோன்பை பெரு சக்தியும் ஆரோக்கியமும் பரக்கத்துக்கும் அந்த சூறா காரணமாகும் என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். சூரத்து ஃபத்தஹ, சூரத்து முல்க். இந்த சூறாக்கெல்லாம் ஓதி முதலாவது நாளை அழகான முறையிலே தக்குவாவோடு நல்லா குளித்து புது ட்ரெஸ்ஸுகளை அணிந்து அத்தரைகளை பூசி அந்த தராவியை நாம் எல்லாம் ரெடியாக அந்த தராவியை தொழுவதற்காக வேண்டி தயாராக ஆகுவது. பெற பார்க்க நாள் என்று சொன்னாலே தரையா தராவியை பார்க்க தொழுகணும்னு சொல்லி ஆர்வத்தோடு வரணும். சார் தராவை தான் போகிறதானே பார்க்குறாங்க. ஒரு கால் நாளைக்கு வந்து நோன்பு வராமல் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், நாளைக்கு ஒரு நாள் இருக்கே அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், தயாராகமே நம்ம துனியாவை பார்த்துட்டே இருப்போம். ஓட வேலை பார்க்க பிடிக்க பிடிக்க துனியாவிலே இருந்துட்டு இருப்போம். இன்னும் அந்த நோன்புக்கு தயாராக மாட்டோம். அப்போ இந்த பெறப்பாருக்கு நாள் என்று சொன்னாலே இந்த பிறையை பார்த்துட்டா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைச்சிரும். துவா ஓதணும், சூரா ஓதணும், தராவியை தொழுதணும், சஹர் நேரம் புனிதமான சஹருடைய நேரம் இருக்குது, பரக்கத்தான நேரம்.
நமக்கும் மாற்றாருக்கும் உள்ள வித்தியாசம், எல்லா நோன்புகளுக்கும் எல்லா எல்லா மதத்தினருக்கும் நோன்பு இருக்குது. ஆனால் அனைவர்களுக்கும் அந்த சஹருடைய நேரம் தான் நமக்கு உம்மத்துடைய சிறப்பம்சம். அதுக்கு இதுக்கும் மாற்றங்கள் சஹருடைய நேரம். அந்த சஹருடைய நேரம் பறக்கத்தான மலக்கமாக துவா செய்யக்கூடிய நேரம் அந்த சஹருடைய நேரம் இருக்குது. அந்த தராவியுடைய பறக்கத்தான அல்லாஹ்வுடைய வேதம் கேட்டு தொழுகக்கூடிய அழகான தராவியை தொழுகக்கூடிய அந்த அழகான குர்ஆன் ஓதி தொழுகக்கூடிய பாக்கியம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரம் தான். நம்ம அந்த ஒரு மணி நேரம் துனியாவுக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவோம். இந்த ஒரு மணி நேரத்தில் என்ன செய்கிறோம்? ரேஷன் கடையில் போய் நிற்கிறோம், பேங்கில் நிற்கிறோம், வெளியில் பர்ச்சேஸுக்கு போகிறோம். இந்த நேரங்கள்லாம் போன ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சும்மா ஹாபியே போயிடும். ஒன்றும் ஒரு நன்மையும் கிடைக்காது, ஒரு நன்மையும் ஒரு தேவையும் இல்லாமல் துனியாவில் நம்ம என்ன செய்வோம்? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீணாக கழிப்போம். ஃபோனில் உட்காந்து கழிப்போம். டிவி பார்த்து மூணு மணி நேரம் ஒரு சினிமா பார்த்து நேரத்தை கழிப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டு பார்த்து நேரத்தை செ செலவு பண்ணுவோம். ஆனால் அந்த தராவிய தொழுகுலமே அந்த ஒரு மணி நேரம் தொழுகணும்னு சொன்னால் பெருசாக மலை மாதிரி அந்த தொழுகை ஒரு ஒரு மணி நேரம் தராவிய தொழுகிறது நினச்சிட்டு அது பெரிய ஒரு வேலை மாதிரி சைத்தான் நம்மளோட நம்ம நம்மள என்ன எண்ணத்தை காட்டுறான், எண்ணத்தை விடுறான். அதை தொழுகை மறுப்பதற்காண்டி சரி நாளைக்கு தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லி தராவியாவை ஒரு பெருசாக காட்டி நம்ம என்ன செய்கிறோம்? அதை வந்து முதலாவது முத முத பிரதானம் பார்க்குறோம். நம்ம நாளைக்கு தொழுதுக்கலாம்னு சொல்லி தராவியாவுடைய ஏற்பாடு ஏற்பாடு செய்யாமல் நம்ம வந்து என்ன செய்கிறோம்? அந்த ஒரு நாளை கழித்து நம்ம நம்ம மற்ற நாட்களை மாதிரியே இருக்கிறோம். நோன்பு வந்துருச்சே, பிற பார்க்கணுமே, தராவியா இருக்குதேன்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு அந்த முகத்தோட வராம நாம என்ன செய்கிறோம்? அப்படியே அதை அதை விட்டு விலகத்தான் பார்க்கிறோம். அந்த சைத்தானுடைய சூழ்ச்சி. எனவே நம்மெல்லாம் தயாரோடு புனிதமான அந்த ரமலானை எதிர்பார்த்து அழகான ரஹ்மத்துடைய பார்வை, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாள், மலக்குமாரெல்லாம் படையோடு இறங்கி இந்த ரமலானுக்காக வேண்டி நமக்கு பரக்கத்து கொண்டு வரக்கூடிய அந்த நாள், குர்ஆன் எல்லாம் இறக்கப்படக்கூடிய நாள், லைலத்துல் கத்ர் கூட இந்த நாளில் இருப்பதற்கு காரணம் இருக்குது. முதலாவது நாள் லைலத்துல் கத்ர் அடையிறதுக்கே சௌபாகியம் இருக்குது என்று எழுதுகின்றார்கள். அப்படிப்பட்ட முழுமையான ரஹமத்து பொருந்திய பிறை பார்க்குதல் இந்த நாள் சக்கூடிய நாள் மிக பிரமாணமான மிக அற்புதமான ஒரு நாளாக அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த பிறை பார்க்கக்கூடிய நாளில் எல்லோரும் பள்ளிவாசல், நம்ம பள்ளிவாசலில் சரியாக ஒன்பது மணிக்கு வைக்கப்பட்டிருக்கு இஷா தொழுகை. எல்லா ஜமாத்தார்களும் வந்து இன்ஷா அல்லாஹ் பிறையை பார்த்து நம்மெல்லாம் தொழுது அந்த நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நோன்பு மாதத்தை பரிபூர்ணமான முறையிலே அடைந்து ஆரோக்கியமான நிலையை நம்மெல்லாம் நோன்பு வச்சு நோன்பு சலாமத்தை நமக்கு கிடைச்சு எல்லா தராவியாவும் தொழுது எல்லா தானதர்மம் செய்து குர்ஆனை ஓதி சந்தோஷத்தோடும் முகபத்தோடும் சந்தேஷத்தோடும் இல்லாமல் அழகான ஒரு ஏத்துக்கத்திராவுக்கு அடையக்கூடிய ஒரு ரமலானாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.